ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் பிப்ரவரி பதினைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் முதலில் வெள்ளியின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று வெள்ளியின் விலையில் எந்த மாற்றமும் இல்லை ஒரு கிராம் நூற்றி எட்டு ரூபாய்க்கும் பத்து கிராம் ஆயிரத்து எண்பது ரூபாய்க்கும் ஒரு கிலோ ஒரு லட்சத்து எட்டாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி நான்கு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு நூறு ரூபாயும் எட்டு கிராமிற்கு எட்நூறு ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் எட்டாயிரத்து அறுநூற்று ஏழு ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி எட்டாயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி ஆறு ரூபாய்க்கும் பத்து கிராம் எண்பத்தி ஆறாயிரத்து எழுபது ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது அடுத்து இருபத்தி ரெண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலையை பற்றி பார்க்கலாம் இன்று கிராமிற்கு நூறு ரூபாயும் எட்டு கிராமிற்கு எட்நூறு ரூபாயும் குறைந்துள்ளது அதன்படி இன்று ஒரு கிராம் ஏழாயிரத்து எண்ணூற்று தொண்ணூறு ரூபாய்க்கும் எட்டு கிராம் அறுபத்தி மூன்றாயிரத்து நூற்று இருபது ரூபாய்க்கும் பத்து கிராம் எழுபத்தி எட்டாயிரத்து தொள்ளாயிரம் ரூபாய்க்கும் விற்பனையாகி வருகின்றது Thank you for watching.